TNPSC Group four மாதிரி வினாக்கள் பொதுத்தமிழ் வினா எண் எண்பத்தி மூணு. எவ்வகை வாக்கியம் என என தேர்க. அறம் செய்ய வேண்டும். ஆப்ஷன் ஏ அயற்கூற்று வாக்கியம், பி உணர்ச்சி வாக்கியம், சி செய்தி வாக்கியம், டி கட்டளை வாக்கியம். ஆன்சர் டி கட்டளை வாக்கியம். வினா எண் எண்பத்தி நாலு. உயர்திணை என்மனார் மக்கட் சுட்டே அஃறிணை என்மனார் அவரல பெறவே இந்நூற்பா இடம்பெற்றுள்ள இலக்கண நூல் எது? Option A Nannool, B Agathiyam, C Tolkappiyam, D இலக்கண விளக்கம். Answer option C Tolkappiyam. வினா எண் எண்பத்தி அஞ்சு. ஓரெழுத்து ஒரு மொழி பொருள் தருக. தா. ஆப்ஷன் ஏ வலிமை, பி விருப்பம், சி வருந்து, டி வ எளிமை. ஆன்சர் ஆப்ஷன் ஏ வலிமை. வினா எண் எண்பத்தி ஆறு. ஆங்கில சொல்லுக்கு தமிழ்ச்சொல் தேர்க. வேஜ். ஆப் ஆப்ஷன் ஏ உதவித்தொகை, பி கூலி, சி நிதியுதவி, டி பணம். ஆன்சர் ஆப்ஷன் பி கூலி. வினா எண் எண்பத்தி ஏழு. இலக்கண குறிப்பு வரைக. சாத்தானுடைய புதல்வன். ஆப்ஷன் ஏ ஐந்தாம் வேற்றுமை தொகை, ஆப்ஷன் பி ஆறாம் வேற்றுமை தொகை, ஆப்ஷன் சி ஏழாம் வேற்றுமை தொகை, ஆப்ஷன் டி எட்டாம் வேற்றுமை தொகை. ஆன்சர் ஆப்ஷன் சி ஏழாம் வேற்றுமை தொகை. வினா எண் எண்பத்தி எட்டு. இலக்கண குறிப்பு வரைக. மலரினது மென்மை. ஆன்சர் ஆப்ஷன் ஏ தற்கிழமை, பி இருபெயரொட்டு பண்பு தொகை, சி உவமைத்தொகை, டி ஏழாம் வேற்றுமை தொகை. ஆன்சர் ஆப்ஷன் ஏ தற்கிழமை. வினா எண் எண்பத்தி ஒம்பது. கீழ்கண்ட சொற்களுள் எது எதிர்ச்சொல் இல்லை? ஆப்ஷன் ஏ என்பொருள் நுண்பொருள், பி கடைக்கொட்க இடைக்கொட்க, சி ஊறு துன்பம், டி முகம்க அகம்க. ஆன்சர் ஆப்ஷன் சி ஊறு துன்பம்.